நீரன்றோ, ஆட்டுக்குட்டி நானன்றோ, அன்புள்ள இயேசுவே உம் அரவணைக்கும் கரங்கள் எனக்கு போதும். அன்பில்லா உலகிலே உங்க அன்பு ஒன்றே என்னை தேற்றலாகும். நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி ஒரு மனமா. ஹல்லேலூயா. பாவி என் மேல் பாசம் வைத்து பாதை காட்டினீர், புது வாழ்வு தந்து வாழ்க்கையெல்லாம் மாற்றி தேற்றினீர். பாவி என் மேல் பாசம் வைத்து பாதை காட்டினீர், புது வாழ்வு தந்து வாழ்க்கையெல்லாம் மாற்றி தேற்றினீர். உந்த அன்பு மாறாது, என்னாலும் மாறாது. உந்த அன்பு மாறாது, ஒரு போதும் மாறாது. அன்புள்ள இயேசுவே உம் அரவணைக்கும் கரங்கள் எனக்கு போதும். அன்பில்லா உலகிலே உங்க அன்பு ஒன்றே என்னை தேற்றலாகும். இயேசு உந்தன் பெயரை சொன்னால் இன்னல் நீங்குது, உங்க இனிய முகம் காண மனம் ஏங்கி தவிக்குது. இயேசு உந்தன் பெயரை சொன்னால் இன்னல் நீங்குது, உங்க இனிய முகம் காண மனம் ஏங்கி தவிக்குது. வாழ வைக்கும் உம் அன்பு வாழ வைக்கும் என்னாலும், வாழ வைத்த உம் அன்பு வாழ வைக்கும் என்னாலும். அன்புள்ள இயேசுவே உம் அரவணைக்கும் கரங்கள் எனக்கு போதும். அன்பில்லா உலகிலே உங்க அன்பு ஒன்றே என்னை தேற்றலாகும். அன்புள்ள இயேசுவே உம் அரவணைக்கும் கரங்கள் எனக்கு போதும். அன்பில்லா உலகிலே உங்க அன்பு ஒன்றே எங்களை தேற்றலாகும். நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி. அன்பில்லாத இந்த உலகத்துல அன்பு காட்ட ஒருவர் மாத்திரமே இந்த உலகத்துல வந்திருந்தார். அந்த அன்பை அவர் வெளிப்படுத்தினபடினாலே அவருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். தேவன் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள் என்று.